எப்போ
எப்போ செய்யலாம்? எப்போ டைம் சொல்லு.
செய்யலாம் செய்யலாம். நீ எத்தனை மணிக்கு ஃப்ரீயாக இருக்கிறேன்னு தெரில.
நாளைக்கு பெரிய இருப்பேன்.
நாளைக்கா?
ஆ
நாளைக்கு காலையில்
வருவேன்.
உனக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது வா.
ஆ வரேன் வரேன்.
ஆ ஆ கொசு கடிக்குதா இப்போ?
தாமரம்
ஆ ஆ ஆ தூங்க.
இது பார்த்தா கொசு
ஆ அப்படி பார்த்தாலும் கொசு.
கொசு
அப்போ எப்படி தான் படுக்கிறது? ஆ ஆ ஆ என்ன தான் பண்ணுற?
தாவர சோம சோமா
துப்டி இது லுங்கி தான். ஆ ஆ ஆ இது துப்டி துப்டி வச்சில்லையா?
போட்டுனேன் பத்துல
ஆ
சோமல சோமம்
ஆ ஆ அதை போத்துக்கிறியா? ஆ ஆ ஆ
போட்டு அப்புறம் அந்த வந்து
கொசு வந்து கொசு. ம் என்னத்தா பண்ணுறது, கஷ்டமாகுது. ஆ ஆ இப்போ போய் சரக்கு இப்போ வாங்கிட்டியா போட்டுட்டியா? பாக்கெட்டில் வச்சுங்கிற. ஆ வீட்டுக்கு போய் குடிப்பேன். ஆ சாப்பிட்டு சாப்பாடு.
சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லை பாய் தாபாய்
ஆ ஆ ஆ ஆ சேமியா.
சேமியா தாபாய் விட்டா அப்போ தாட்டு பத்தணும்.
ஆ கொடு சார். ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டு பார்த்துக்கணும். இது போட்டுக்கின்னு இது கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படி பார்த்துக்க.
சாப்பிட்டா வெளியில் போகணும் போகணும்
ஆ ஆ அப்படி ஓடணும். ஆ
போன நாட்டியம் வேண்டாம் வெளில பார்த்தா இல்லை நீ
ஆ ஆ இல்லையா? ஆ அங்கே போயிருந்தேன் சாப்பிட்றதுக்கு போய்.
எதுக்கு போகிற? சாப்பிட போவியா?
ஆ என்ன பண்ணுறது?
சரி செய்யல பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
போன நிறைய வெளியே வச்சுட்டேன் நான் பட்டுனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி வந்தேன்.
ம்
வெளியே பார்த்தா யாரும் இல்லை.
இல்லை.
போ அப்படியே.
சரி அப்படியே கிளம்பு.
ஏமாதா
ஆ சேமியா வச்சுருக்க.
அதான் சாப்பாடு
ஆ ஆ ஹோட்டல்லேருந்து எடுத்துக்கணும் இல்லையா?
இல்லையே.
ஆ நீ வேலை செய்கிற இடத்துல?
எதாண்டா சாப் சாப்பிட்டா சரியா நைட்டு எப்படி தெரியல.
ஆ அது சாப்பிட்டேன். ஆ ஆ ஆ
பத்து தோணு வரல.
ஆ ஆ ஆ
சரி சொல்லிட்டேன்.
ஆ
போய் சாப்பாடு போன தருவா பார்த்தா இல்லை, போட்டு இல்லை.
ஆ ம் ம் ஆ
பையனா பையன் சாப்பாடு சேமியா
ஆ ஆ ஆ
துள்ளியம் வாங்கிடு
கொடுன்னு வாங்கின்னு வந்துட்டேன். ஆ கொடுத்துட்டாரு.
விட்டுட்டான்.
ஆ ஆ ஆ இப்போ சரக்கு மட்டும் எப்படி காசு கிடச்சிச்சு?
போய் சாப்பிட்டு
அங்கே வேலை செய்யறது இல்லையா?
பிரிக்கிறாங்க.
பில்லு சதுக்கினியா? எங்கே போய்? அங்கே சிப்காட்லையா? ஆ பரவாயில்ல. ஆ எப்படியோ ஒன்று பொழப்பு ஓடுது.
அதான் தலைவன்
ஆ ஆ அதான் சொல்கிறேன். ஆ பொழப்பு ஓடுது.
ஆ
ஆ ஓடுது.
அப்படியே வந்து
ம் என்ன பண்ணுறது?
யாருன்னா படி படி பத்து ரூபா.
யாருன்னா ஒருத்தர் படி அளந்துடுறாங்க. ஆ ஆ ஆ சரி, அப்புறமா
இன்னி தலைவனை பார்த்தா நாளைக்கு இது வேலை இது வா சொன்னா நாளைக்கு போகணும்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ கடைக்கு போகணும்.
வேலை இது
யார் இதா
பிரிச்சு
பில்லு சதுக்கணுமா? எங்கே பையன்?
நான் போகிறேன்.
ஆ ஆ அந்த பக்கம் போகிற வழியில்.
இப்போ வேலை இது
ஆ கொடுக்குறாங்களா காசு? காசெல்லாம் தராங்களா?
ஆ தரேன் தருவான்.
ஆ ஆ இரநூறு.
இந்த
ஆ ஆ பரவாயில்ல.
என்ன சொல்லு சரியா நான் வரேன் இல்லையா
ஆ ஆ ஆ இல்லைன்னா வரல வரல
போடா சரி
போ. ஆ செய்ய முடியாது, ஓஞ்சியா போடு.
போட்டே முடு நான் வர்றேன்.
ஆ அவ்வளோதான். ஆ
சரி தரேன் நான் வேணாம் தரேன் வா.
ஆ ஆ ஆ அப்படின்னு. ம்
நாடி எவனு படி போடுவான்.
ம் ம் படி அளந்துடுறாங்க யாராவது.
ஆ
கடவுளை படி அளந்துடுறாரு. ஆ ஆ என்ன பண்ணுறது? ஏதாவது ஒரு வழியில் கடவுள் படி அளக்கிறார்.
ஆ படி.
ஆ சரி பார்க்கலாம், நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்.
ஆ சரி சின்ன இல்லையா சின்னியம்மா.
ம் நான் நான் ஆ நான் பார்க்கும்போது உன்னை செய்ய சொல்கிறேன்.
ஆ ம் ம் புள்ள வெட்டணுமா?
என்ன பில்லு செதுக்கிடலாம். ஆ வெட்டிடலாம் வெட்டிடலாம்.
புள்ள
ஆ ஆமாம் ஆமாம் வெட்டிடலாம் வெட்டிடலாம்.
ஆ இந்த வர சரி எப்போ டைம் இருக்கு.
ஆ ஆ அது கூட பண்ணிடலாம். சரியா? ஆ டைமு காலையில் தான் ஒரு எட்டு மணிக்கு.
நான் இல்லை நீ
நான் நான் இருப்பேன் இங்கே.
இப்போ
ஆ எட்டு மணிக்கெல்லாம் இருப்பேன். ம் ஆ சரியா?
இப்போ வரேன் தலை வரேன்.
ஆ ஆ சரி, பாய்.